பதினெட்டாவது மக்கள் சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சின்னசாமி நடராஜன் அண்ணாதுரை என்னும் நான் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பில் உண்மையான நம்பிக்கையையும் பற்றுதலையும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க டாக்டர் கலைஞர், வாழ்க எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார், வாழ்க எங்களின் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி, வாழ்க எங்கள் அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள். நன்றி.
மக்கள் சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற கே என் நேரு சாந்தா தம்பதியின் மகனான அருண் நேரு எனும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அறம் அரசமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்னும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திராவிடம், வளர்க இந்தியா, வாழ்க தளபதி அவர்களின் புகழ். நன்றி, வணக்கம்.
திமுகவுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் பதவியேற்ற இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. முதல்ல பதவியேற்ற கே என் நேருடைய மகன் அருண் நேரு, பெரம்பலூர் தொகுதியுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய தந்தையார் கே என் நேரு, தாயார் பெயரை சொல்லி அவர் வந்து பதவியேற்கிறார். முடிவில் அவர் என்ன சொல்றாருன்னா, தளபதி ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு சொல்றார். கட்சி தலைவரை வந்து போர்ட்ரே பண்ணி சொல்றார். அதில் என்ன, அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது கடுத்தார் போன்று பேசிய தயாநிதி மாறன் உதயநிதி வாழ்கன்னு அவர் இறங்கி வந்துட்டார்.
உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
அதற்கப்புறம் பதவியேற்ற எம்பிக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அமைச்சராக இருக்கக்கூடிய, பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எ.வ. வேலு, அண்ணன் ஏவா ஏ வேலு வாழ்க அப்படிங்கிறாரு. தென்காசி தொகுதியிலிருந்து பதவியேற்ற டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவங்க என்ன சொல்லி முடிச்சாங்கன்னா, கனிமொழி வாழ்க.
உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க பெரியார், முத்தமிழ் க அறிஞர் தலைவர் கலைஞர், வாழ்க தலைவர் தளபதி, வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர், வாழ்க கவிஞர் கனிமொழி, வாழ்க எங்கள் அமைச்சர் கே கே எஸ் சார்.
மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அம்மையார் வந்து கட்சி எப்படி வழி நடத்தினாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ அந்த அம்மையாருக்கு தெரியாமல் ஒரு அறிக்கையோ ஒரு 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 பேட்டியோ கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த எம்எல்ஏ எம்பியோடைய பதவி காலியாயிரும். இதுதான் அந்த அம்மாவுடைய ஒரு அப்ரோச். அந்த அம்மாவை நம்ம பல விதங்களில் விமர்சிப்போம், ஒரு ஜனநாயகவாதி இல்லை, ஒரு அடக்குமுறை. பட் ஒரு கட்சியை வந்து கட்டுக்கோப்பில் எப்படி வைத்து நடத்தணும், ஒரு கட்சியில் இருக்கிறவங்க ஒரு குண்டூசி கூட இங்கேருந்து அங்கே தூக்கி வைக்கணும்னா அந்த அம்மாட்ட கேட்டு தான் வைக்கணும். அந்த மாதிரியான ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த மாதிரியான ஒரு கட்டுக்கோப்பில் அந்த கட்சியை வைத்திருந்தாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு கட்சியை பார்த்து திமுக வந்து கண்டிப்பாக பாடம் படிக்கணும் அப்படின்னு தான் நான் பதிவு பண்ணுறேன். ஏன் அப்படின்னா, இந்த திமுகவுடைய எம்பிக்கள் இந்திய பாராளுமன்றத்தில் பதவியேற்ற விதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, ஏற்கனவே திமுக மீது இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா வாரிசு அரசியல் அப்படின்ட்டாங்க. கலைஞர், ஸ்டாலின், இப்போ உதயநிதி வந்தாச்சு, அடுத்து இன்பநிதி கூட பேரை கூட சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பேசுகிற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த எம்பிக்கள் பதவியேற்ற விதம். தென்காசி எம்பி எப்படி பதவி ஏற்கிறாங்கன்னா, பதவியேற்று முடியுதுல உதயநிதி வாழ்க, கடைசியில் அவங்க என்ன சொல்கிறாங்க, கனிமொழி வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு எம்பி பதவி இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, திருவண்ணாமலை அமைச்சர் எங்கள் அண்ணன் எ.வ. வேலு வாழ்க, பொதுப்பணித்துறை அமைச்சர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பேரெல்லாம் சொல்கிறாங்க. அந்த பதவியேற்ற விதம் வந்து பார்த்திங்கன்னா, கட்சி உண்மையிலேயே ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில் எழுப்பியிருக்கு. ஏன்னா ஒரு கட்சி தலைமையோட பேரை சொல்கிறீங்க அப்படின்னா ரைட்டு, ஓகே. அடுத்து ஸ்டாலினால் இன்னும் கை காட்டப்படவில்லை, அவர்களால் கட்சியினர் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பை உடையவர் தான் உதயநிதி. உதயநிதி பேரை சொல்கிறீங்க, பட் அதில் கூட நமக்கு ஒரு ஏற்பு கருத்து கிடையாது. அவர்கள் கட்சி, அவர்களுடைய கட்சி விஷயம் அதில் நம்ம சொல்ல. பட் ஆனால் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேரை சொல்லும்போது உண்மையிலேயே அந்த கட்சியுடைய கட்டுப்பாடு அப்படிங்கிறது அங்கே இருக்கா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இது வந்து உண்மையிலேயே கட்சி தலைமைக்கு ஒரு நல்ல விஷயம் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொருத்தருமே இந்த மாதிரி தனி ஆவர்த்தனம் பண்ண தொடங்கிவிட்டார்கள் என்றால் நாளைக்கு கட்சியை வந்து கட்டுக்கோப்பில் வைக்க முடியாது. ஏற்கனவே திமுகவில் இருக்கிறது என்னென்னா, கே என் நேரு ஒரு தனி ஆவர்த்தனம் பண்ணார், திருவண்ணாமலையில் எ.வ. வேலு ஒரு தனி ஆவர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கனிமொழி அவர்களுக்கென்று ஒரு பிரிவை வைத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம காங்கிரஸ் கட்சியில் குழுக்களாக செயல்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதே போல தான் திமுகலையும் தற்போது தலை தூக்க துவங்கி விட்டது. அதுதான் உண்மையான விஷயம். ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் தங்களுடைய விசுவாசத்தை காட்டுவதற்காக இந்த பதவியேற்ற எம்பிக்கள், தென்காசி எம்பி பார்த்தீங்கன்னா கனிமொழி வாழ்கன்னு முடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு எம்பிகளும் தங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்த, தங்களுக்கு ஆதரவளித்த அந்த எம்பிக்களுடைய பேரையும் அந்த கட்சியுடைய தலைவர்கள் பேரையும் சொல்லியிருக்காங்க. இது அவருடைய தனிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் பொதுமக்கள் பார்வைக்கு இது வருது, பொது வெளியில் மீடியாவில் வருது, சோசியல் மீடியாவில் வரும்போது மக்கள் மத்தியில் ஒரு அருவருக்கத்தக்க செயலாக பார்க்கப்படுகிறது. என்னையா இப்படி பேசுகிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுப்புது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. ஏனென்றால் கட்சியில் ஒரு கட்டுக்கோப்பில் இருக்கணும். அந்த கட்டுக்கோப்பை திமுக தலைவர் ஸ்டாலின் கொண்டு வரணும். கட்சியில் லகானை பிடித்து இழுக்கணும். இல்லை என்றால் கட்சியில் வந்து அடுத்து வரக்கூடிய தலைவராக, கட்சியிலே அங்கீகரிக்கப்படக்கூடிய தலைவராக வரக்கூடிய உதயநிதிக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடும். ஏனென்றால் ஒவ்வொருத்தரும் ஸ்டாலின் இருக்கும்போது இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நாளைக்கு இவ்வளோ பெரிய பெருந்தலைகள் கே என் நேரு, எ.வ. வேலு எல்லாம் பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் கலைஞர் காலத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள். ஸோ இவரெல்லாம் ஒரு மிகப்பெரிய அரசியல் தெரியும், பெரிய அரசியல் யூனிவர்சிட்டி இவங்கெல்லாம், political university. K N Nehru, E V வேலுலாம் எப்படி அரசியல் பண்ணணும், எப்படி காயை நகர்த்தணும்னு தெரிந்த ஆட்கள். ஸோ அப்பேற்பட்ட ஆட்கள் நாளைக்கு வந்து உதயநிதிக்கு கீழே வேலை பார்க்கும்போது அவர்கள் இவர்கள் சொல்வதை கே இவர் சொல்வதை கேட்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும். அது கண்டிப்பான கஷ்டமான விஷயம்தான். அதற்கு இப்போதே ஸ்டாலின் லகானை பிடிச்சி இழுத்து கட்சியில் யாரும் என்ன கேட்காம எதுவும் செய்யக்கூடாது, அதாவது நியாயமான விஷயங்களுக்கு கொடுக்கலாம். பட் இந்த மாதிரி அன்னெசரி கமெண்ட்ஸ் பண்ணுறது, அன்னெசரியான இந்த மாதிரி வேலைகள் செய்வது மக்கள் மத்தியில் முகம் சுளிக்க வைத்து விட்டது அப்படிங்கிறது தான் இந்த உண்மை. அதாவது திமுக எம்பிக்கள் பதவியேற்கிற விதம் சமூக வலைதளங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்கு, மக்களை முகம் சுளிக்க வைத்து விட்டது அப்படின்னு தான் பார்க்குறோம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி மரணம், கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி, கள்ளச்சாராய பலியில் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேர் வந்து பலியாயிட்டாங்க. உண்மையிலேயே திமுக இதில் ஒரு ஃபேர் ப்ராக்டிஸை கையாள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் இந்த சம்பவம் முடிந்து இரண்டு நாட்கள் கழித்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்கு. அதிமுகவினர் சட்டமன்றத்தில் கருப்பு சட்டை அணிந்து வந்து பதாகைகளை ஏந்தி இதை பற்றி விசாரணை நடத்தணும் ஒரு கூச்சல் இடுறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அவர்கள் அந்த கேள்வி நேரத்தில் வந்து அந்த பிரச்சனையை எழுப்புகிறார்கள். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது இந்திய அளவில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. அறுபத்தி ரெண்டு பேர் இறந்தும்போது கண்டிப்பாக ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறவர் கண்டிப்பாக அவருடைய வேலையை காட்டத்தான் செய்வார். அரசியல் கட்சிகள் என்றாலே கண்டிப்பாக அரசியல் தான் செய்வார்கள். அரசியல்வாதிகள் அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வார்கள் என்று திமுகவுடைய ஒரு மூத்த தலைவரே பேசியிருந்தார். ஸோ அதே விஷயத்தை தான். ஸோ இவ்வளவு பெரிய ஒரு அநீதி, ஒரு துயரச் சம்பவம் நடத்தப்பட்டிருக்கும் போது எதிர்கட்சி விடுவார்களா, விட்டு பார்ப்பார்களா ஆளும் தரப்பை? ஆனால் சபாநாயகர் என்ன சொல்றாரு? கேள்வி நேரம் நடக்குது, சட்டப்பேரவைக்கு என்று ஒரு மரபு இருக்கு. நீங்கள் கேள்வி நேரம் முடிந்த பிறகு உங்களுடைய பிரச்சனையை எழுப்புங்கள், அதை பற்றி விவாதிப்போம், கள்ளக்குறிச்சி பிரச்சனையை பற்றி விவாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் சொல்றாரு. அறுபத்தி ரெண்டு பேர் செத்து போய் கிடக்குறான், குத்துயிரும் கொலையுருமா கிடைக்கிறான். மிகப்பெரிய வந்து அதில் மிகப்பெரிய தவறு இழைத்தவர்கள் வந்து ஆட்சியாளர், அந்த மாவட்ட ஆட்சியாளர் மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி விசாரிக்கணும், அதை பற்றி விவாதம் பண்ணணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லும்போது கேள்வி நேரம் முக்கியம் அப்படின்னு சொல்லி சபாநாயகர் சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லை. ஸோ அதனால் அவர்களை அந்த நாளும் சஸ்பெண்ட் பண்ணாங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்தொடர் முழுவதுமே வந்து அதிமுகவை சஸ்பெண்ட் செய்து வைத்திருக்கிறார்கள். இது உண்மையிலே வந்து ஒரு சமூக நீதி பேசுகிற ஒரு கட்சி இந்த மாதிரி செயல்படலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செயல்படக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேரும் போலீஸால் அடித்து கொல்லப்பட்டார்கள். அதற்கு திமுக எவ்வளோ பெரிய கூக்குரல் இட்டது, மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை கிளப்புனாங்க. மிகப்பெரிய அளவு ஒரு மக்கள் மத்தியில் அந்த பிரச்சனையை எடுத்து சென்றார்கள். ஸ்டாலின்லாம் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்தினார். ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் அறுபத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்க. இன்னமும் வந்து முதலமைச்சர் சென்று பார்க்கல. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு தவறான தகவலை சொல்லியிருக்கார். அதாவது இறந்தவர்களில் முதல் அந்த சம்பவம் நடக்கும்போது யாருமே வந்து இந்த விஷச்சாராயத்தில் சாகலை அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சி ஆட்சியாளர் ஒரு தவறான செய்தியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ ஆளும் தரப்பு மீது ஒரு மிகப்பெரிய தவறு இருக்குது, ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து ஏற்றுக்கொள்ளணும். அதை மூடி மறைக்க ஆளும் தரப்பு வந்து முயலக்கூடாது. ஸோ அதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. பட் ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தில் வந்து திமுக சறுக்கிட்டு ஒரு சரியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏனென்றால் இது திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய இரண்டாவது சம்பவம். மரக்காணம் ஒரு சம்பவம், அடுத்து இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம். ஸோ பல்வேறு விஷயங்களுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க திமுக இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை சரியாக கையாளவில்லை. நிவாரணத் தொகை கொடுக்கறதே வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்குள்ளாகி தான் இருக்குது. ஏன்னா மக்களுடைய பணத்தை, வரி பணத்தை அந்த விஷச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி அதே வந்து ஒரு விவாதத்துக்குரிய ஒரு பொருள் தான். அதுக்கு நம்ம டக்குன்னெலாம் பதில் சொல்லிட முடியாது. அது ஒரு மிகப்பெரிய விவாதம். ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது திமுக இதை சரியாக அணுகவில்லை அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிறோம்.